நாளை விடிந்தால் தெரிய போகிறது. எனவே வெற்றி பெறப்போவது காங்கிரஸ் தலைமையில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தான். தமிழ்நாட்டில் 40ம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறப்போகிறது.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன். 11க்கும் மேற்பட்ட இடங்களில் 3500க்கும் அதிகமான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசுகிற போது, தற்போது வெளியாகியுள்ள தேர்தலுக்கு பிந்தைய கருத்துக்களை கருத்தில் கொள்ளக்கூடாது, நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இடம்பெற்றுள்ள இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று அவர் கூறினார்.
விடிந்தால் தெரிய போகுது. அதற்குள்ள என்ன அவசரம்? எக்ஸிட் போல்ன்ற போர்வையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு எப்படி முடிவுகள் வந்ததுன்னு தெரியும். அதற்கு பிறகு சில தொலைக்காட்சி ஊடகங்கள் நடத்திய எக்ஸிட் போலில் அப்படியே நேர் எதிராக வந்தது. ஆனால் மக்கள் எல்லாம் தங்களுடைய வாக்குகளை அந்த இவிஎம் மிஷினில் பெட்டியில் இருக்கிறது. நாளை விடிந்தால் தெரிய போகிறது. எனவே வெற்றி பெறப்போவது காங்கிரஸ் தலைமையில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தான். தமிழ்நாட்டில் 40ம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறப்போகிறது. ஒன்றியத்திலே இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கப் போகுது. அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எனவே ஓரிரவு பொறுத்திருங்கள், இந்தியாவுக்கு விடிவு காலம் பிறக்கப் போகிறது.
காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திருநாவுக்கரசர் கலைஞர் கருணாநிதியின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர். ஏறக்குறைய 85 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர் கலைஞர் என்று தெரிவித்தார். திமுகவின் ஒரே தலைவராக 50 ஆண்டுகள் பணியாற்றியவர் என்றும் அதனால் தமிழக மக்களின் நெஞ்சத்தில் இடம் பெற்றவர் என்றும் அவர் கூறினார்.
ஏறக்குறைய 80-85 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழகத்தினுடைய வளர்ச்சி, தமிழ் மக்களுடைய மேம்பாடு, அரசியல், இலக்கியம், திரையுலகம், இப்படி பல்வேறு சமூக நலன்களில் அக்கறை கொண்டு தந்தை பெரியாரின் சீடராக, பேரறிஞர் அண்ணாவின் தளபதியாக சுமார் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக இருந்து தமிழ் மக்களுடைய இதயங்களிலே, உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய இதயங்களிலே எப்போதும் நீக்கமற நிறைந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் அருமை தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
சில பேருக்கு எழுத வரும், பேச வராது. சில பேருக்கு பேச வரும், எழுத வராது. சில பேர் சட்டசபைக்குள்ளே சிறப்பாக பேசுவார்கள், வெளியே பேச்சு வராது. பொது மேடைகளிலே சிறப்பாக பேசுவார்கள், சட்டமன்றத்திலே சிறப்பாக பேச்சு வராது. சில பேர் சிறுகதை எழுதுவார்கள், நாவல் வராது. சிறுகதை, கட்டுரை, நாவல், தொடர்கதை, அதுபோல் கவிதை, இப்படி தமிழில் இருக்கிற அனைத்து துறைகளிலேயும் தோன்றிய துறைதோறும் புகழ்கொடி நாட்டிய பெருமை அருமையண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு. ஒப்பற்ற பேச்சாளர், ஒப்பற்ற எழுத்தாளர், ஒப்பற்ற தலைவர். அவருக்கு நிகரான ஒரு இலக்கியவாதியை அரசியல் தலைவர்களில் இந்தியாவிலேயே எங்கும் காண முடியாது. அது மாதிரி ஒரு நிகரற்ற ஒப்பற்ற தலைவராக திகழ்ந்த அருமையண்ணன் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் நூற்றாண்டு நிறைவு பெறுவதை ஒட்டி அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி அவருடைய நினைவிடத்திலேயும் அஞ்சலி செலுத்துவதிலே காங்கிரஸ் சார்பிலே, எங்களின் சார்பிலே அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்துவதிலேயும் அதை தமிழ் மக்களுடைய செலுத்த வேண்டிய நன்றிகளிலே ஒன்றாக கருதுகிறோம். அருமையண்ணன் டாக்டர் கலைஞருடைய புகழ் என்றென்றைக்கும் தமிழ் மண்ணில் எப்போதும் பசுமையாக தமிழர்கள் நெஞ்சத்தில் அவருடைய நினைவு நிலைத்து நிற்கும். டாக்டர் கலைஞர் அவருடைய புகழ் வாழ்க.